வணக்கம் and welcome to reelandreal. நம்ம எல்லோர் வாழ்க்கையிலையும் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு முக்கியமான அங்கமாக இருப்பாங்க. நம்ம அம்மா அப்பாட்ட ஷேர் பண்ண முடியாத நிறைய விஷயங்களை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் ஷேர் பண்ணுவோம். என்ன திடீர்னு ஃப்ரெண்ட்ஸை பற்றிலாம் பேசுகிற, இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டேவா என்ன அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஏன் ஃப்ரெண்ட்ஷிப் டே அன்றைக்கி தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸை பற்றி பேசணுமா? இன்றைக்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஸை பற்றி பேசலாம். நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸை பற்றி பேசலை, Friends மூவி ரீ ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றி தான் பேச போகிறோம். எஸ், ஜாகுவா ஸ்டுடியோஸ் இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த வீடியோவில் அப்படி நம்ம என்ன தான் பேச போகிறோம் அப்படின்னா, Friends படம் எப்படிலாம் உருவாச்சு, Friends படம் எந்த மொழியிலேருந்து ரீமேக் செய்யப்பட்டது, இதில் யாரெல்லாம் நடிச்சிருக்கா, இந்த படத்தோடைய நிறைய சிறப்பு அம்சங்கள் என்ன, இந்த படம் எப்பெல்லாம் ப்ரொமோஷன் செய்யப்பட்டது அப்படிங்கிற சுவாரஸ்யமான தகவல்களை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1999ஆம் ஆண்டு சித்திக் டைரக்ஷனில் ஜெயராம், மீனா, முகேஷ், ஸ்ரீனிவாஸ் இவங்கெல்லாம் நடித்து மலையாளத்தில் ரிலீஸ் ஆன படம் தான் Friends. இந்த படத்தை சித்திக் அப்படியே தமிழில் ரீமேக் பண்ணணும்னு நினச்சி விஜய் அண்ட் சூர்யா காம்போல கொடுத்திருப்பாரு. 2001ஆம் ஆண்டு பொங்கல் ஸ்பெஷலாக இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கும். இந்த படம் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றுச்சு அப்படின்னா அது மிக அதுக்கு என்ன காரணம்னா ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங், காமெடி அப்படின்னு கலந்து கட்டி சித்திக் இந்த படத்தை கொடுத்திருப்பாரு. ரெண்டு ஃப்ரெண்ட்ஷிப் கடையில ஒருத்தர் குறுக்க வந்தா என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய ஒன் லைன் ஸ்டோரி. சரி, இந்த படத்துல யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். Vijay, Suriya, Vadivelu, Devayani, Radharavi, Sriman, Madhan Babu, Charlie, Ramesh Aravind, Kasthuri Raja, Saritha, S N Lakshmi, Abirami, Vijayalakshmi இப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல நடிச்ச இவ்வளவு பேரையும் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, எல்லாருமே இந்த படத்துல நல்லாவே ஸ்கோர் பண்ணிருப்பாங்க. சரி, இந்த படத்துடைய கதை எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். எஸ், நம்ம இந்த Friends படத்தை அழகா செலிப்ரேட் பண்ண போறோம். எப்படின்னா வாங்க ஒரு ஜேர்னி மாதிரி போகலாம். இந்த படம் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, விஜய், சூர்யா ரெண்டு பேருமே சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க இன்னொரு ஃப்ரெண்டான ரமேஷ் அரவிந்தை தேடி சென்னைக்கு வராங்க. அப்ப கான்ட்ராக்டர் நேசமரி, அதாங்க நம்ம வடிவேலு, அவருடைய அறிமுகம் ரமேஷ் கண்ணா மூலமா கிடைக்குது. வடிவேலுக்கு ராதாரவி பங்களால கான்ட்ராக்டர் வேலை கிடைக்குது. இதுல கூலிக்கு வெளியிலிருந்து ஆளை கூட்டு போனா காசு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தெரிஞ்ச பசங்களையே வடிவேலு கூட்டிட்டு போறாரு. இந்த பங்களால தான் இந்த கதை அப்படியே நடக்குது. டெல்லியில இருந்து படிச்சுட்டு தேவயானி சென்னைக்கு வராங்க. ராதாரவி வீட்டுல மூத்த பொண்ணு. அதிகாரம், மதிப்பு எல்லாமே இவங்களுக்கு தான் அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிறதுனால தேவயானி தங்கச்சியான அபிராமிக்கு இவங்க மேல மிகப்பெரிய பொறாமை ஏற்படுது. அதனால இவங்க பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க. விஜய்க்கு தேவயானியே லவ் பண்ற மாதிரி லெட்டர்ல எழுதி போடுவாங்க. விஜய் தேவயானி தான் நமக்கு லவ் லெட்டர் கொடுக்குறாங்க நம்பி மனசுல ஆசையை வளர்த்துக்குவாரு. மோதிரம்லாம் பிரசன்ட் பண்ணுவாங்க. குறிப்பா ஒரு நாள் அபிராமி தேவயானி லெட்டர் எழுதுற மாதிரி விஜய்க்கு லெட்டர் எழுதுவாங்க. என்ன அப்படின்னா, நைட்டு யாருக்கும் தெரியாம என்னோட பெட்ரூம்க்கு வாங்க அப்படின்னு. விஜய் அதை நம்பி அந்த பெட்ரூம்க்கு போக, இந்த சம்பவம் வீட்டாருக்கு மட்டும் தெரியறதோட இல்லாம தேவயானிய நிச்சயதார்த்தம் பண்ணிருக்க மாப்பிள்ளை வீட்டாருக்கும் தெரிய, மாப்பிள்ளை வீட்டார் இந்த பொண்ணு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அர்த்த ராத்திரியில என் பொண்ணு வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உன் ஃப்ரெண்டு தான் என் மக கழுத்துல தாலி கட்டணும்னு ராதாரவி சொல்ல சூர்யா இதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தேவயானியோடைய அந்த பணக்கார திமிர் சூர்யாவுக்கு ஆரம்பத்துலேருந்தே பிடிக்காது. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தேவயானிக்கும் சூர்யாவை பிடிக்காம போகுது. ஆனா ரமேஷ் கண்ணா சொல்றாரு, அரவிந்தன் வாழ்க்கையை நினைச்சுப்பாரு, அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நீ இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிக்கணும் அப்படின்னு. சரின்னு சொல்லி சூர்யா ஓகே சொல்ல தேவயானி ஒரு கண்டிஷன் போடுறாங்க. இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னா உன் ஃப்ரெண்டு இந்த கல்யாணத்துல கலந்துக்க கூடாது அப்படின்னு. அதை எப்படி என் ஃப்ரெண்டு இல்லாம நான் தாலி கட்ட மாட்டேன் அப்படின்னு விஜய் சொல்ல, சூர்யாவும் இல்ல இந்த கல்யாணம் நடக்கணும், கண்டிப்பா நான் ஒரு வேலைய விஷயமா போறேன் அப்படின்னு சொல்லி சூர்யா சொல்லிட்டு போயிடுவாரு. ஸோ இந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சு கொஞ்ச நாளுக்கு பிறகு விஜய் தேவயானி கிட்ட நான் ஏன் தெரியுமா சந்திர கூட இருக்கேன், அதாவது சூர்யா கூட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாஷ்பேக் ஒன்று சொல்லுவாரு. இதை பின்னாடி நின்று சூர்யா கேட்க சூர்யாக்கு ஒரே கோபம். அப்ப என் தம்பி இறந்ததுக்கு நீயா காரணம், என் தம்பி என்னை விட உன் மேல தாண்டா அதிகமாக பாசமா இருந்தான் அப்படின்னு சொல்ல, ஐயோ அன்னைக்கு நாங்கெல்லாம் விளையாண்டுட்டு இருக்கும்போது எதிர்பாராத ஒரு சூழ்நிலையில நிலவரையில வச்சு பூட்டிட்டு இருந்தா, அது மறந்துட்டேன், உன் தம்பியை யாரோ கடத்திட்டாங்கன்னு தான் நினைச்சேன், கடைசியில ஒரு துர்நாற்றம் வர அப்பதான் தெரிஞ்சிச்சு உன் தம்பி உள்ள வச்சு நான் பூட்டிருக்கேங்கிறது, இது தெரியாம செஞ்சுட்டேன்னு சொல்றாரு. என் தம்பி என்னை விட உன் மேல தாண்டா அதிகமா பாசமா இருந்தான், அவன் வாய் பேச முடியாதுன்னு உனக்கு தெரியும்ல, அவன் என்னெல்லாம் சொல்ல முயற்சி பண்ணிருப்பான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி சூர்யா சொல்லும் போது நமக்கே அப்படி கண் கலங்கும். ரமேஷ் கண்ணா சொல்லுவாரு, டேய் நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படின்னு சொல்லும்போது இனிமே இவன் வேற நான் வேற அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா ஓடுவாரு. விஜய் அவரை எப்படியாவது சமாதானப்படுத்திக்கலாம்னு சொல்லி துரத்தி போகும்போது எதிர்பாராத விதமா கீழே விழுந்து அடிபட்டு கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாரு. 5 வருஷம் கழிச்சு விஜயோட சூழ்நிலை பத்தி தேவயானி ஒரு லெட்டரா எழுதி சூர்யாக்கு அனுப்புவாங்க. அது ரமேஷ் கண்ணா மூலமா சூர்யாக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா தன் நண்பனுக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி விஜயை பார்க்க போவாரு. அந்த கோலத்தை பார்த்து உண்மையிலேயே ரொம்பவே கண் கலங்குவாரு. விஜயோட பையன் கிட்ட உன் பேர் என்னன்னு கேட்க என் பேரு சந்துரு அப்படின்னு சொன்ன உடனே சூர்யா அப்படியே தேம்பி தேம்பி அழுவாரு. இதுல ஸ்ரீமன் முக்கியமான ஒரு கேரக்டர். எஸ், இந்த படத்துடைய வில்லன் அவர் தான். தேவயானி தங்கச்சி அபிராமி மேல இவருக்கு ஒன் சைடு லவ் இருக்கும். ஆனா இவங்களுக்கு என்னவோ சூர்யா மேலதான் லவ் இருக்கும். ஏன்னா இவங்க முறை பொண்ணு அப்படிங்கிற உரிமையும் ஸ்ரீமனுக்கு இருக்கனால எப்படியாவது இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சின்ன வயசுல இருந்தே ஆசையா இருப்பாரு. ஆனா சூர்யாக்கு இவங்க நிச்சயம் பண்ணிருப்பாங்க. இதுக்கு பழி வாங்கணும் அப்படின்ற அடிப்படையில ஸ்ரீமன் செய்யற ஒவ்வொரு செயலுமே கடைசியில தேவயானி மேலே பழியா வந்து விழும். சூர்யா அதை தப்பாவே நினைப்பாரு. இதான் 5 வருஷத்துக்கு அப்புறம் என் வாழ்க்கையில ஒருத்தர் குறுக்க வந்திருக்கான், இவனை விடக்கூடாதுன்னு சொல்லி ஸ்ரீமன் சூர்யாவை அடிக்க எல்லாரும் சேர்ந்து, குறிப்பா விஜயோட தங்கச்சி எஸ் விஜயலட்சுமி, அண்ணா உங்க ஃப்ரெண்டை போட்டு எல்லாரும் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது விஜய்க்கு நிறைவே திரும்பி என் ஃப்ரெண்டை வாடா அடிச்சிங்க அப்படின்னு சொல்லி ஸ்ரீமன் கூட சண்டை போட்டு தன்னுடைய நண்பனான சூர்யாவை காப்பாற்றுவாரு. ரெண்டு பேரும் அப்படி ஒன்று சேர்ந்துருவாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, விஜயோட தங்கச்சியான விஜயலட்சுமி சின்ன வயசுல தண்ணியில விழுந்துருவாங்க. அவங்கள சூர்யா தான் காப்பாத்துவாரு. அப்ப இருந்தே விஜயலட்சுமிக்கு சூர்யா மேல ஒரு லவ் இருக்கும். ஆனா தன்னுடைய நண்பனுடைய தங்கச்சி அப்படிங்கிறனாலேயே சூர்யா விலகி விலகி போயிருப்பாரு. என்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல இந்த படத்துல ஹீரோ ஹீரோயின் கதை ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் இதனால மட்டும்தான் அந்த படம் ஓடிச்சா?
அப்படின்னா இல்லைங்க. ஒரு படத்தோட பேர் சொன்னால் அந்த படத்தில் என்னெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரும்? ஹீரோ, ஹீரோயின், கதை, இதான் ஞாபகம் வரும். ஏன் பாடல்கள் அதெல்லாம் கூட ஞாபகம் வரும். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ்னு சொன்னோடனே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது காமெடி தான். எஸ், காமெடி சீன்ஸ் தான். கான்ட்ராக்டர் நேசமணியா நடிச்சிருக்கக்கூடிய வடிவேலு இந்த படத்துல கலக்கோ கலக்குன்னு கலக்கிப்பாரு. காமெடி, டைமிங், எக்ஸ்பிரஷன் அப்படின்னு சொல்லி சும்மா அப்படியே பூந்து விளையாடிப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் வடிவேலுக்கு ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் கொடுத்துச்சு. இந்த படத்திலிருந்து வடிவேலுடைய காமெடி ஸ்டைலே அப்படியே மாறுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல அவர் பேசுற சில டைலாக்ஸ்லாம் இப்போ வரைக்கும் மீம்ஸ் டெம்ப்ளேட்டா இருக்கு. குறிப்பா ஆணியே புடுங்க வேணாம், நீ புடுங்கிறது எல்லாமே தேவையில்லாத ஆணி தான், அந்த மாதிரியான சில டைலாக்ஸ். அப்புறம் அவர் பேசுற நிறைய விஷயங்கள், ஸோ வடிவேல் ஜோக்ஸ் நம்ம சொல்லிட்டே போகலாம். இந்த படத்துல நிறைய இருக்கும். இதுல ஒரு கடிகாரத்தை உடைச்சிருவாங்க. அப்ப ராதாரவி கேட்பாரு, 200 வருஷமா ஓடிட்டு இருந்த கடிகாரத்தை இப்படி அநியாயமா உடைச்சிட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, அப்பாடா நான் கூட புதுசோ நினைச்சேன் அப்படின்னு அவர் ஒரு எக்ஸ்பிரஷன்ல சொல்லுவார் பாருங்க. அந்த எக்ஸ்பிரஷனே ஒரு தனி ரகங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளால கொடுக்க முடியாது. பட் ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாரு. இது போக நிறைய காமெடிஸ் இருக்கும். இதெல்லாம் சொன்னா சொல்லிட்டே போகலாம், நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால தான் நான் சொல்லல. அடுத்து பகத் பாபுவோட ஒரு முக்கியமான காமெடியை நம்மளால எப்படி மறக்க முடியும் சொல்லுங்க. சுந்தரேசா அப்படின்னு ராதாரவி கூப்பிட்டோன்னே இந்தா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி எண்ணெயில கால் வச்சு வலிக்கி விழுந்துருவாரு. ஸோ அந்த காமெடிலாம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த வந்துட்டேன் அந்த டைலாக் வந்து அப்ப ரொம்ப பாப்புலரா இருந்துச்சு. எல்லாருமே அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு டைலாக்கா இருந்துச்சு. ரமேஷ் கண்ணா பத்தி சொல்லணும்னா ரமேஷ் கண்ணாவோட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கா இருக்கட்டும், காமெடியில இருக்கட்டும், அவர் பயங்கரமா கலக்கியிருப்பாரு. குறிப்பா வடிவேலு மேல சுத்தியல் போட்டோன்னே வடிவேல் மயங்கி விழுந்துருவாரு. 18 வருஷம் கழிச்சு அது பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிருக்கும். நேசமணி உடல் கவலைக்கிடமா இருக்குது, நேசமணிக்கு என்னாச்சு, பிரே ஃபார் நேசமணி அப்படின்னு சொல்லி பயங்கர வைரலாச்சு. இது எதுக்காக வைரலாச்சு அப்படிங்கிறத விட இந்த உலகம் ஃபுல்லா வைரலாச்சு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் நேசமணிக்காக பிரார்த்தனை கூட்டங்களை நடத்திருக்காங்களாம். இது எவ்வளவு பெரிய விஷயங்க. அப்படி நிறைய காமெடிஸ்லாம் நடந்துச்சு. ஸோ இதெல்லாம் மறக்க முடியாத விஷயம். இந்த படத்துல ஹீரோ, ஹீரோயின், கதை, காமெடி இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படின்னா இசை ஞானி இளையராஜாவோட இசை இன்னொரு பக்கம். மொத்தம் இந்த படத்துல 7 பாட்டு கொடுத்திருக்காரு. 7 பாட்டுமே சூப்பர் ஹிட்டுங்க. இதுல ஃப்ரெண்ட்ஷிப் சாங்கான 2 பாட்டு எஸ்பிபி பாடியிருக்காரு. வானம் பெருசுதான், பூமி பெருசுதான், அதுக்கு மேலையும் நட்பு பெருசுதான், எங்க கையில் சுழலுது பூமி அப்படின்ற பாட்டை எஸ்பிபி அருள்மொழியோட சேர்ந்து பாடியிருப்பாரு. கோயிலுக்கு கூ கூ கூவிட சொல்லி கொடுப்போம் அடாமா அந்த பாட்டை எஸ்பிபி சங்கர் மகாதேவனோட சேர்ந்து பாடியிருப்பாரு. இந்த 2 பாட்டுமே சூப்பரா இருக்கும். அடுத்து 3 பாட்டை ஹரிஹரன் பாடியிருக்காரு. தெண்டல் வரும் வழியை பூக்களறியாதா கண்ணா அந்த பாட்டை இளையராஜா பொண்ணான பவதாரணி கூட சேர்ந்து பாடியிருப்பாரு. பவதாரணி இப்ப நம்ம கூட இல்லைனாலும் அவங்களோட இனிமையான குரல் மூலமா ஒலிக்கக்கூடிய எல்லா பாடல்களும் மூலமாகவும் நம்ம கூட இருப்பாங்க. அப்புறம் பெண்களோட பொட்டி போட ஆண்கள் யாரு இந்த பாட்டை ஹரிஹரன் சுஜாதா அவர்களோட பாடியிருப்பாரு. அப்புறம் மஞ்சள் பூசும் வானம் தொட்டு பார்த்தேன் இந்த பாட்டை சுஜாதா தேவன் ஏகாம்பரத்தோட சேர்ந்து பாடியிருப்பாங்க. அப்புறம் ருக்கு ருக்கு ருக்கியா அந்த பாட்டை லெஜெண்டரி சிங்கரான கேஜே யேசுதாஸோட பையன் விஜய் யேசுதாஸ் அந்த பாட்டை பாடியிருப்பாரு. ஸோ இப்படி இந்த படங்கள்ல வந்து எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட்டுங்க. இளையராஜாவோட பிஜிஎம், எஸ், பேக்ரவுண்ட் மியூசிக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த இடத்துல சூப்பர், இந்த இடத்துல சுமார்னு சொல்லவே முடியாது. எஸ், இப்போல்லாம் ஒரு படத்தை ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ஈஸி. காரணம் சோஷியல் மீடியா இருக்குது. இதில் ரொம்பவே ஈஸியாக எல்லாரையும் ரீச் ஆகிற அளவுக்கு நம்ம இந்த படத்தை ப்ரொமோஷன் பண்ணலாம். ஆனால் டிவி மட்டுமே இருந்த காலகட்டங்களில் இந்த படத்தை எப்படிலாம் ப்ரொமோஷன் பண்ணியிருப்பாங்க யோசிச்சு பாருங்க, ரொம்ப கஷ்டம் இல்லை? ஏன் அப்படின்னா மத்திய அலை கேட்கக்கூடிய லிஸ்னஸ் குறைஞ்சிட்டு வந்த காலகட்டங்கள். இந்த படம் வரும்போது எஃப்எம் ரேடியோ கூட அந்தளவுக்கு பாப்புலர் கிடையாது. நிறைய எஃப்எம் ஸ்டேஷன்லாம் அப்போ கிடையாது. அந்த காலகட்டங்களில் எப்படி ப்ரொமோஷன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த படத்துக்கான ப்ரொமோஷனை வித்தியாசமாக பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி இளையராஜா இசையில வந்த காதலுக்கு மரியாதையில விஜய் ஒரே ஒரு பாட்டை பாடியிருப்பாரு. ஆனா Friends படத்துல விஜய் ஒரு பாட்டு கூட பாடியிருக்க மாட்டாரு. ஆனா இந்த படத்துல வர்ற எல்லா பாட்டுக்கும் முன்னாடியும் விஜயோட வாய்ஸ் இருக்கும். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அதே மாதிரி எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இந்த படத்தோட பேரும் Friends தான் அப்படின்னு சொல்லி விஜய் ஆரம்பிச்சிருப்பாரு. இப்படி ஆரம்பிச்சு ஒவ்வொரு பாட்டுக்கும் இடையில விஜய் சின்ன சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து அந்த பாடல்கள்லாம் வரும். இது இந்த படத்துக்கான மிகப்பெரிய ப்ரமோஷனாக அமைஞ்சிச்சு. அந்த காலத்துல ஆடியோ கேசட்டும் அமோகமாக விற்பனையாச்சு. இது விஜய் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுச்சு அப்படின்னே சொல்லலாம். அவ்வளவு சூப்பராக இருக்கும் இதெல்லாம் கேட்கும்போது. Friends படத்துடைய டேரக்டரான சித்திக்கு தமிழ்ல இதான் முதல் படம். இதுக்கப்புறம் கேப்டன் விஜயகாந்தை வச்சு எங்கள் அண்ணா அப்படின்னு ஒரு படம் பண்ணாரு. அதுக்கப்புறம் சாதும் இரண்டால் அப்படின்னு ஒரு படம் பண்ணாரு. மீண்டும் விஜயை வச்சு காவலன் அந்த படத்தை டைரக்ட் பண்ணாரு. இந்த Friends படத்தை தொடர்ந்து எங்கள் அண்ணா, காவலன் இந்த படங்களிலும் வடிவேல் இருந்தாரு. அந்த படங்களிலும் காமெடி செம சூப்பரா இருக்கும். ஸோ எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்போம். இந்த படத்துக்கான வரவேற்புங்கிறது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா அந்த காலத்தில் டிவி தான், எஸ் கேபிள் டிவி தான். அப்போ அந்த படங்களில் வரக்கூடிய காமெடியாக இருக்கட்டும், அல்லது சாங்ஸாக இருக்கட்டும், இல்லை சில ஃப்ரெண்ட்ஷிப் சீனாக இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக டிவியில் பார்க்க பார்க்க எல்லாருக்குமே பிடிச்சி போச்சு. ஸோ எல்லாருமே குடும்பம் குடும்பமாக தியேட்டருக்கு போக ஆரம்பித்தாங்க. இப்படி மக்கள் அணிவகுத்து தியேட்டருக்கு போகும்போது ஒவ்வொரு தியேட்டர்லையுமே இந்த படம் 100 நாளைக்கு மேலே ஓடிச்சு. இந்த படம் 2001 பொங்கல் ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னு சொன்னேன். இந்த படத்தோட சேர்த்து அஜித் நடித்த தீனா படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த ரெண்டு படத்துக்கு இடையில மிகப்பெரிய கிளாஷ். இப்போ தான் ஆக்சுவலாக தல தளபதி காம்படிஷன். இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம், ஆனால் இப்போ ரெண்டு பேருமே அவ்வளோ பெரிய ஹீரோஸ் கிடையாது. இப்போ ஓரளவுக்கு வளர்ந்து ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு நல்ல ஃபேன் பேஸ் இருந்துச்சு. ஸோ அந்த நிலையில் இந்த ரெண்டு படமுமே super hit. Dheena super hit, Friends mega hit அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெண்டு படத்துக்கும் உள்ள இன்னொரு கிளாஷ் ஒன்று இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா தந்தைக்கும் மகனுக்குமான கிளாஷ். அது என்ன தந்தைக்கும் மகனுக்குமான கிளாஷ் அப்படின்னா, Friends படத்தில் இளையராஜா மியூசிக், தீனா படத்தில் யுவன் சங்கர் ராஜா மியூசிக், ரெண்டு படத்துலையுமே பாடல்கள் சூப்பரோ சூப்பர். இந்த படத்தில் நடித்த எஸ் என் லக்ஷ்மி எல்லாத்துக்குமே அவங்க தான் பாட்டி, அவங்க இல்லை மதன் பாபு, டேரக்டர் சித்திக், அப்புறம் எஸ்பிபி, பாடலை பாடின பவதாரணி இவங்கெல்லாம் இல்லை. ஆனால் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த படத்தில் அவங்களோட பங்கை கொடுத்துருந்தாங்க. இந்த படம் இன்னைக்கும் இவ்வளோ சிறப்பாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த படத்தோட டேரக்டருக்கு முக்கியமான பங்கு இருக்குன்னே சொல்லலாம். இந்த படத்தில் பாடல்களை பாடின எஸ்பிபி, பவதாரணி, இல்லை இன்னும் நிறையா சிங்கர்கள், கவிஞர்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குன்னே சொல்லலாம். இந்த படம் அதனால தான் இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. இப்போ இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் 4Kல. எத்தனை பேருக்கு 4Kல இந்த படத்தை பார்க்கணும்னு ஆசை? எத்தனை பேருக்கு மீண்டும் தேட்டருக்கு போய் பார்க்கணும்னு ஆசை? அப்புறம் 80s 90s kids நீங்கள் சொல்லுங்க, இந்த படத்தை நீங்கள் போய் தேட்டரில் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு அந்த கால அனுபவங்கள்லாம்? இப்போ 2K kids நீங்கள் நிறையா முறை இந்த படத்தை டிவியில் பார்த்துருக்கீங்க. உங்களில் நிறையா பேர் விஜய் ஃபேனாக இருப்பீங்க, சூர்யா ஃபேனாக இருப்பீங்க, வடிவேல் ஃபேனாக இருப்பீங்க, இல்லை பொதுவாக சினிமா ரசிகர்களாக கூட இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த படத்தை தேட்டரில் போய் பார்க்கணும்னு ஆசையாக இருக்கா? நீங்கள் தேட்டரில் போய் பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் அப்டேட்டுக்கு reelandreal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரணும்னா மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.